குளித்தால் அந்த குளிக்கக்கூடிய மனிதனுடைய உடலிலே அழுக்குகள் ஏதும் இருக்குமா என்று கேட்டபோது இருக்க மாட்டாது என்று சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். இதே போன்றுதான் ஒரு மனிதன் 5 நேர தொழுகைகளை முறையாக நிறைவேற்றுகின்ற போது அவனுடைய பாவ கரைகளை அழிப்பதற்கு இந்த தொழுகை ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகை என்பது, இந்த தொழுகை யார் மிகவும் பிரதானமான ஒரு கடமையாக மிகவும் நல்ல முறையிலே நிறைவேற்றுகின்றானோ அவனுக்கு அது ஒளியாகவும் அத்தாட்சியாகவும் மறுமையிலே பாதுகாக்கும் கேடயமாகவும் இந்த தொழுகையை அமைய இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா ஹூதிலே 112வது வசனம் முதல் 123வது வசனம் வரும் வரை ஏராளமான விடயங்களை கூறுகிறான். அதில் ஒன்றுதான் நபி அவர்கள் இதற்கான விளக்கங்களை கூறுகின்ற போது, அதாவது அதாவது பகலின் இரு முனைகளிலும் இரவு நேரங்களிலும் நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். இன்னல் ஹசனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மைகள் என்பது பாவங்களை அழிக்கும் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கத்தை நபி அவர்கள் நேரடியாக சஹாபாக்களுக்கு ஒப்புவித்தார்கள். தொழுகையை நிலைநாட்டுகின்ற போது அவனுடைய பாவ கரைகள் அழிப்பதற்கு, அவன் பரிசுத்தமானவனாக மாறுவதற்கு இந்த தொழுகைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தொழுகை என்பது ஒரு மனிதனுடைய உள்ளம் உயிர் பெறுவதற்கு ஒரு மலை போன்ற ஒரு விடயமாக அமைகிறது. ஒரு இறந்த நிலம் எவ்வாறு உயிர் பெறுவதற்கு மழை நீர் உதவியாக இருக்கிறதோ அதே போன்றுதான் இறந்த உள்ளத்தை உயிர் பெறச் செய்வதற்கு தொழுகை என்பது ஒரு உயிரோட்டம் ஊட்டக்கூடியதாக, ஒரு உந்து சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற போதெல்லாம் இந்த தொழுகையின் பக்கம் நாம் நெருங்குகின்ற போது அதற்கான தீர்வையும் அதற்கான சிகிச்சையும் பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையை தந்திருக்கிறான். எனவே எத்துணை துன்பங்கள், எத்துணை துயரங்கள், எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் கூட இந்த தொழுகை அவனுக்கு தீர்வாக, அவனுக்கு சிகிச்சையாக, மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இந்த தொழுகை அமைகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, தொழுகையை முறையாக நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு ஏவுமாறு கட்டளையிட்ட 5 விடயங்களில் ஒன்றுதான், கட்டாயமான தொழுகையில உறுதியாக இருங்கள், அந்த தொழுகையிலே பொடுபோக்காக இருந்து விட வேண்டாம் என்று அந்த தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த தொழுகையை பொடுபோக்காக விடுகின்ற போது, அந்த தொழுகையை நாம் புறக்கணிக்கின்ற போது அல்லாஹுக்கும் நமக்கு மத்தியில் உள்ள உடன்படிக்கையை முறித்ததாக கருதப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையினூடாகத்தான் அடியானுக்கும் எஜமானனுக்கும் உள்ள நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் உள்ள உடன்படிக்கை தொழுகையாக இருக்கிறது. யார் இந்த தொழுகையை விட்டு விடுகிறார்களோ அவர் இறை நிராகரிப்பாளராக மாறிவிட்டார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே யாரெல்லாம் எமது விடயங்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கமான இறுக்கமான கஷ்டமான வாழ்வை கொடுப்போம், மறுமையிலே குருடர்களாக எழுப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மறுமையிலே குருடர்களாக எழுப்பப்படுகின்ற போது மக்கள் கேட்பார்கள், யா அல்லாஹ், நாங்கள் உலகத்திலே பார்வையுடையவர்களாக இருந்தோம், ஏன் எம்மை குருடர்களாக எழுப்பினாய் என்று கேட்கின்ற போது அவர்கள் அல்லாஹ் கூறுவான், உங்களிடத்திலே எங்களது அத்தாட்சிகள் வந்தது, அவைகளை மறந்து அவைகளை மறந்த நிலையில் இருந்தீர்கள், இப்போது நீங்கள் மறக்கடிக்கப்படுகிறீர்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். அன்பார்ந்தவர்களே, எனவே தொழுகை என்பது நம்மை உயிரோட்டம் உள்ளதாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருள்மழையாக இருக்கிறது. எனவே தொழுகையை முறையாக நிறைவேற்றி நபி அவர்கள் காட்டிய முறைப்படி அந்த தொழுகைகளை ஒழுங்குமுறையாக நிறைவேற்றி அந்த தொழுகையினூடாக பெறக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நாளைய மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.